விடிகள் படத்தின் இந்த இனிய விழாவிற்கு வந்து சிறப்பித்து கொண்டுவிட்டோம் எங்களது திரையுலக மார்கண்டே என் அண்ணன் கே ராஜன் அண்ணன் அவர்களே தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அன்புக்குரிய நண்பர் பேரரசு அவர்களே கெல்டு சங்கத்தின் தலைவர் அன்புமிகு இவர் மார்க்கண்ட அன்புக்குரிய மாஸ்டர் ஜகோ தங்கம் அவர்களே மேலும் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் திருச்சி ஸ்ரீதரன் அவர்களே மற்றும் அன்புக்குரிய உணர்ச்சி வசமாக பேசி இவருடைய கைத்தட்டை அன்பாக பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கும் அன்பு செலியன் அவர்களே மற்றும் இந்த இனிய இனியின் கதாநாயக இனிய விழாவின் இது மேடை நாகரிக இந்த இனிய விழாவின் கதாநாயகன் கதாநாயகி மற்றும் எங்கள் அன்புக்குரிய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் நடிகர் நடிகள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மற்றும் தயாரிப்பாளர் அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்து இந்த படத்தை மக்களிடத்திலே சென்று சிறப்பான ஒரு வரவேற்பை பெற உறுதுணையாக இருக்க வந்திருக்கும் எங்கள் அன்புக்குரிய பத்திரிகை மீடியா நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் அண்ணன் திரைநீதி செல்வம் உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்கேன் எங்க அண்ணன் திரைநிதி செல்வன் உட்காந்து நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு தான் பக்கத்துல தேவராய் சார் எல்லா நண்பர்கள் தான் பத்திரிகாரர்கள் எல்லாருமே நண்பர்கள் எங்க சகோதரர்கள் தான் நீங்க மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கணும் இது ஒரு பெரிய இந்த படம் வந்து வெற்றி அடையணும் இந்த படத்தின் தயாரிப்பாளர் வந்து ஃபால்ஸ் ஜார்ஜ் அவர்கள் வந்து உண்மையாவே ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி படமாக்கணும்னு சொல்லி ஒரு மிக சிறந்த இயக்குனரா இந்த படத்துக்கு இயக்குனரா பிக்ஸ் பண்ணிருக்காரு நமக்கெல்லாம் தெரியும் பரதன் சார் டைரக்டர் பரதன் சாருடைய கோ டைரக்டர் சங்கர் சார் அவர் இந்த படத்தை கொஞ்சம் கை தட்டுங்க அவர் எங்க இயக்குனர் ஜாதியா தான் ஒரு பில்டப் பண்ணி சொல்றேன் அதனால சங்கர் சார் நல்லா இந்த படத்தை சிறப்பாக செஞ்சிருக்காரு பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து எங்க அண்ணன் ராஜாணெல்லாம் நிறைய சொல்லுவாங்க பேசுவாரு இப்ப நாங்க சிறப்பு விருந்தினா பாத்தீங்கன்னா சென்டர்ல உட்கார்ந்தோம் படத்தின் முக்கியமா வந்துட்டு நீங்க எங்கிருந்து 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 எங்க தேவராசர் அங்கிருந்து பாத்துட்டே இருக்காரு என்னப்பா சிறப்பு விருந்தா சென்டர்ல உட்காந்து கதாநாயகன் கதாநாயகர் தள்ளி விட்டுக்கல ஓரன்ட்டு அந்த பாறைகளே புரிஞ்சுது அதனால உடனே சொன்ன மாசத்துக்கிட்ட மாசத்துல நமக்கு தள்ளி உட்காந்துக்கலாம் கதாநாயகன் கதாநாயகன் வந்து சென்டர்ல உட்கார கூப்பிடுங்க அப்படின்னு அதுல ஒரு சுயநலம் தான் பக்கத்துல என்ன சீட்டு கிடைக்கும் பார்த்தேன் மாசம் புத்திக்கிட்டாரு இல்லையா இல்ல அதனால இந்த கதாநாயகி அவங்களும் சரி கதாநாயகி ரெண்டு பேருமே சிறப்பா நடிச்சிருக்காங்க இந்த இப்ப சொன்னாங்க தயாரிப்பாளர் நம்ம தயாரிப்பாளர் ஜார்ஜ் சாருடைய ஃபேமிலி எல்லாம் துபாயில இருந்து வந்திருக்காங்க எங்களுடைய தமிழ் மண்ணு உடைய அன்போடு வரவேற்குது மேடம் அவங்க எல்லாரும் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி ஏன்னா அவரை பத்தி நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க கூட வேற மொழி எல்லாம் போய் இது பண்ணும்போது அப்படி பேசாம தவிப்போம் அன்புக்குரிய நண்பர் நம்ம ஜாதி சார் வந்து மலையாளத்துல எழுதி நம்ம தமிழ் செல்வன் சார் சொன்ன மாதிரி அன்பு சார் சொன்ன மாதிரி மலையாளத்துல எழுதி அந்த தமிழ்ல பேசணும்னு நினைக்கிறாரு பாருங்க அதுக்கே முதல் கை தட்டு உண்மையா சார் ரொம்ப அப்ரிசியேட் இருக்கு அதாவது வந்து அதை முயற்சி எடுத்து நீ தமிழ்ல பேசணும்னு நினைக்கிறீங்க பாருங்க உண்மையா அற்புதம் அதுக்கப்புறம் அந்த டைட்டில் கூட பாத்தீங்கன்னா இப்ப மெட்ரோ ரெட்ரோ எல்லாருமே இங்கிலீஷ் டைட்டில் தான் போகுது எல்லாமே உலக இந்தியா மாதிரி ஆகி இப்போ எல்லாமே இங்கிலீஷ்ல வைக்கணும் படம் எடுக்கணும்னா முதல்ல என்ன பண்றாங்கன்னா நார்த்து ஹிந்தி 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 என்ன பண்றாங்கன்னா நம்ம ஒரு அப்ரோச் பண்றோம் ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு பேசும்போது டைட்டில் வந்து இங்கிலீஷ்ல வைங்க அப்படின்னு ஒரு வட இந்தியாவிலிருந்து வந்து ஹிந்தி ரைஸ் வாங்குறவங்களாக வாங்குறாங்களோ வாங்கப்படுது இல்லையோ ஆனா அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா எடுத்தோன்னு இங்கிலீஷ் டைட்டில் அதனால தான் இந்த டைட்டிலுக்கு வந்து இங்கிலீஷ் கலாச்சாரம் வந்தது இப்போ அதையெல்லாம் மீறி வந்து ஒரு அவர் வந்து மொழியால வந்து மலையாளியாக இருந்தாலும் தமிழ் படம் எடுக்கும் அப்படின்னு எடுக்கணும்னு நினைக்கும் போது அகவிழி அகமொழி விழிகள்னு வைக்கிறாரு தூய தமிழில் வைக்கிறார் ஸோ அதுக்கே உண்மையாகவே வந்து நம்ம தமிழர்கள இருந்து நாம நிச்சயமா பெருமை பண்ணணும் அவருக்கு அந்த படத்துக்கு பெயர் வச்சதுக்காக நம்ம ஒரு அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணும் எழுதணும் கண்டிப்பா ஸோ அயல் நாட்டில் பக்கத்து நாட்டிலேருந்து இருந்து வந்து நம்ம தமிழ் படம் எடுக்கும்போது தமிழில் டைட்டில் வைக்கிறார் ஸோ அந்த மாதிரி சிறப்பாக இந்த படத்தை இயக்கியிருக்காங்க இந்த படம் உண்மையாகவே அவருடைய உழைப்புக்கும் அவருடைய பொருளாதாரத்தும் இந்த படம் வந்துட்டு நிச்சயமா காப்பாற்றணும் அதே மாதிரி வெளியில வரும்போது ஒரு நம்பர் கேட்டாரு ஒரு தயாரிப்பாளர் இது வந்து நான் திரைத்துறை நலவாரி உறுப்பினராக அரசாங்கத்தில் இருக்கிறதுனால இதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு இப்ப வந்து இப்ப மானிய கோரிக்கையில் சட்ட அசம்பிளி நடந்துட்டு இருக்கு இப்ப அந்த நம்பர் கேட்டாரு மானியம் எப்ப கொடுப்பீங்க எப்ப கொடுப்பீங்க கேட்டாரு அப்ப நான் இப்ப சொல்லிட்டு இப்போ மேடல் என்ன சொல்றேன் உங்களுக்காக என்ன அதாவது இப்ப வந்து மானியம் வந்து எல்லாமே படம் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் அந்த குழு அமைக்கப்பட்ட குழு இந்த படத்தை பார்த்துட்டாங்க இதை வந்து பத்திரிகையாளருக்கும் நான் ஒரு செய்தியாவே சொல்றேன் இப்போ சட்டசபையில கூட செய்தித்துறை அமைச்சர் மானிய கோரிக்கை சொன்னாங்க அதாவது ஜூலை மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாசம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் மற்றும் மானியம் சின்ன திரை விருதுகள் அத்தனையும் மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் ஐயா அவர்கள் நிச்சயமாக வழங்குவாங்கன்ற உத்தரவாதத்தை அவர் கொடுத்துருக்காரு அந்த செய்தியே உங்களுக்கு நான் சொல்றேன் இதை நீங்க வந்து எங்களோட தயாரிப்பாளர்கள் எங்களோட திரைத்துறை சார்ந்த உங்களுக்கு தெரியாமல் இருக்கு அது உங்களை பத்திரிகை வாயிலாக அதை வந்து நீங்க தெரியப்படுத்துறீங்கன்னா சிறப்பாக இருக்கும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்